அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தேனுடைய அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் குடிக்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்தார்கள். சத்தியம் செய்த பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சத்தியத்தை முறித்து பரிகாரம் தாருங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான் என்பதாக உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. எனவே இந்த இடத்திலே இடையிலே சத்தியத்தை முறித்தால் என்ன நாம் பரிகாரம் செலுத்த வேண்டும் என்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அழகாக அல்லாஹ் விவரிக்கின்றான். லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லகுவி ஃபீ ஐமானிக்கும், நீங்கள் செய்கின்ற செய்த அந்த அர்த்தமற்ற வீணான சத்தியங்களுக்காக வேண்டி அல்லாஹ் உங்களை தண்டிக்க மாட்டான். வலாக்கின் மாறாக யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான், நீங்கள் திட்டமிட்டு எந்த விஷயத்தில் நீங்கள் சத்தியம் செய்கின்றீர்களோ அந்த விஷயத்தில் தான் உங்களை அல்லாஹ் தண்டிப்பான். ஃபகஃபாரத்துஹு, நீங்கள் அந்த சத்தியத்தை முறிப்பதற்கான பரிகாரமாகிறது. இத்ஆமு அஷ்ரத்தி மசாக்கீன மின் அவ்சத்தி மா துஇமூன அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் அளிக்கின்ற உணவில் நடுத்தரமானதிலிருந்து பத்து ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிப்பதாகும். அவு கிஸ்வத்துஹும், அல்லது அவர்களுக்கு அந்த பத்து நபர்களுக்கு ஆடை அணிவிப்பதாகும். அவு தஹ்ரீரு ரகபா, அல்லது ஒரு அடிமையை உரிமை விடுவதாகும். அல்லம் யஜிது, அப்படி இவைகளெல்லாம் கிடைக்கப் பெறாதவர், இதை பெற்றுக் கொள்ளப்படாதவர், ஃபசியாமு ஸலாசத்தி ஐயாம், அவர் மூன்று நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும். ஸாலிக கஃபாரத்து ஐமானிக்கும் இதா ஹலஃப்தும், இதுதான் சத்தியத்தை முறித்ததற்கான பரிகாரமாக இருக்கிறது. இதா ஹலஃப்தும், நீங்கள் சத்தியம் செய்து சத்தியம் செய்து அதை முறித்திருந்தால் அந்த சத்தியம் முறித்தலுக்கான பரிகாரமாக இருக்கிறது. வஹ்ஃபது ஐமானக்கும், உங்களுடைய சத்தியங்களை நீங்கள் காப்பாற்றுங்கள். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஷ்குரூன், உங்களுக்கு தன்னுடைய வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறுதான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எதற்காக? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கள் செய்கின்ற ரெண்டு விதமான சத்தியங்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். முதலாவது அர்த்தமற்ற வீணான சத்தியங்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அந்த சத்தியங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, பரிகாரம் எதுவும் கிடையாது. அல்லாஹ் அந்த சத்தியத்துடைய விஷயத்துல உங்களை தண்டிக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம், எந்த விதமான பரிகாரம் கிடையாது. எந்த நோக்கமும் இல்லாம ஒரு திட்டமிடுதலும் இல்லாம தற்செயலாக செய்யப்படுகின்ற ஒரு சத்தியம், அதுதான் அர்த்தமற்ற சத்தியம். அதுக்கு அல்லாஹ் தஆலா மேல வசனத்துல பிமா அக்கத்துமுல் ஐமான், நீங்கள் திட்டமிட்டு எந்த சத்தியம் செய்தீர்களோ அந்த சத்தியத்தில் தான் உங்களை அல்லாஹ் பிடிப்பான், தண்டிப்பான் அப்படின்னு சொன்னதுல இருந்து அந்த வார்த்தை என்ன செய்யுது, திட்டமிடாமல் செய்யப்படுகிற எல்லா சத்தியங்களும் அது அர்த்தமற்ற சத்தியங்கள் அப்படின்றது நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக உதாரண அரபியர்கள் வல்லாஹின்னு சொல்லுவாங்க. வல்லாஹி, பில்லாஹி, தல்லாஹி, இது சத்தியமாக சொல்றது. அந்த இடத்துல லா வல்லாஹி, இல்லை அல்லாஹ்வின் சத்தியமாக, லா வல்லாஹி ஆம் கண்டிப்பாக சத்தியமாக அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகள். அல்லது ஏதாவது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு யூகத்துல செய்யப்படுகிற சத்தியங்கள், இதெல்லாம் வீணான அர்த்தமற்ற சத்தியங்களாக இருக்கு. அந்த சத்தியங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எந்த சத்தி இரண்டாவது சத்தி சத்தியம் இருக்கிறது, திட்டமிட்ட சத்தியங்கள். திட்டமிட்ட சத்தியங்கள் அதை நாம் முறித்து விடுவோம் என்று சொன்னால், அந்த சத்தியத்துக்கு எதிராக நாம் நடந்து விடுவோம் என்று சொன்னால், அப்ப அந்த சத்தியத்தை முறித்ததற்கான பரிகாரம் செலுத்த வேண்டும் என்பதாக இந்த குர்ஆனுடைய இந்த வசனம் நமக்கு விவரிக்கிறது. இந்த சத்தியத்தை முறித்து அதுக்கு பரிகாரம் செலுத்தல அப்படின்னாதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வா, கண்டிப்பா. இப்ப அது என்ன பரிகாரம்? முதலாவது பரிகாரம் கஃபாரத்து இத்ஆமு அஷ்ரத்தி மசாக்கின் மின் அவ்சத்தி மா துத்இமூன அஹ்லிக், பத்து ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கணும். சத்தியத்தை முறிச்சுட்டா பத்து ஏழைகளுக்கு உணவளிக்கணும். எப்படிப்பட்ட உணவு? நாம் நம்முடைய குடும்பத்துக்கு வழங்குகிற உணவில் நடுத்தரமானதிலிருந்து அவங்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா முதலாவதா சொல்றான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிறார் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மிக உயர்ந்ததும் இல்லாம மிகவும் தாழ்ந்ததும் இல்லாத ஒரு நடுத்தரமான உணவை என்ன செய்யணும், அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அத்தா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் தரும்போது, நம்ம குடும்பத்துக்கு வழங்குகிற உணவு என்னவோ அதற்கு நிகரான சமமான ஒரு உணவை என்ன செய்யணும், நம்ம தரணும் என்பதாக சொல்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிற போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உணவளிக்கும் போது தாழ்ந்த சாதாரணமான உணவு கொடுத்துருவாங்களாம். அதுவே மற்றவர்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னா தான் வீட்டுல எதை சாப்பிடுறோமோ அதை விட சிறந்ததை என்ன செய்வாங்களா, மற்றவங்களுக்கு சதக்கா செய்வாங்களா, உணவளிப்பாங்களா. அந்த மாதிரி தங்கள் தாங்க என்ன சாப்பிடுறோமோ அதை விட உயர்ந்ததை தரக்கூடிய ஒரு பழக்கமுடையவர்களாக முன்னோர்கள் இருந்திருக்கிறார். அப்படி இருந்ததுனால அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை என்ன செய்யறான், நீங்க ஒரேடியாக உயர்ந்தது தரணும்னு அவசியம் இல்லை, நடுத்தரமானது நீங்க தந்தா போதும் அப்படின்றத அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்துல நமக்கு தெளிவுபடுத்துறான் என்பதாக சொல்றான். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிற போது, ரொட்டி நெய், ரொட்டி பால், அல்லது ரொட்டி ஜெய்துன் எண்ணெய், அல்லது ரொட்டி பேரிச்சம்பழம், இந்த உணவுகள் கொடுக்கிறது இருக்கிறதே இதுதான் நடுத்தரமான உணவு. இதெல்லாம ரொட்டியும் இறைச்சியும் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா இது உயர்தரமான சிறந்த உணவாக இருக்குது. மேல சொன்ன அந்த உணவுகள் நடுத்தரமான உணவுகள், ஆகவே அதை நீங்க என்ன செய்யலாம், கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. எவ்வளவு நம்ம உணவு தரணும் அப்படின்னு அறிஞர்களிடத்துல கருத்து வேறுபாடு இருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, காலை மாலை ரெண்டு வேளை என்ன செய்யணும், உணவு அளிக்கணும்னு சொல்றாங்க. ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அவர்கள், முஹம்மது இப்னு சீரின் ரஹமத்துல்லா அலைஹி போன்றவர்கள் எல்லாம் ஒரே தடவையில உட்கார வைத்து பத்து ஏழைகளுக்கு என்ன செய்யணும், வயிறார உணவளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதல்லாத மற்றவர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சா அளவுக்கு மணி கோதுமை தரணும், அல்லது பேரிச்சம்பழம் தரணும், அல்லது அது மாதிரி ஏதாவது உணவுப் பொருட்கள் தரணும். இதெல்லாம் யார் சொல்றாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு சொல்லு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி, சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்ராஹிம் இப்னு நஹாஇ, வஹாக் ரஹமத்துல்லா அலைஹி போன்றவர்கள் எல்லாம் இப்படி சொல்றாங்க. ஒரு சா அளவுக்கு கோதுமை தரணும், மணி கோதுமை தரணும்னு சொல்றாங்க, அல்லது பேரிச்சம்பழம், அல்லது அது மாதிரி ஏதாவது ஒரு உணவுப் பொருள் தரணும்னு சொல்றாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லா அவர்கள் ஒரு ம ஒரு சா அளவுக்கு மணி கோதுமை என்ன, அரை சா அளவுக்கு என்ன செய்யணும், மணி கோதுமை தரணும். உணவுப் பொருளாக இருந்தா ஒரு சா அளவுக்கு என்ன செய்யணும், தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்னு மாஜா ஹதீஸ் கிதாபுல அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு சா அளவுக்கு கொடுத்தாங்க அப்படின்ற ஹதீஸ் ஆதாரமாக இருக்கு. ஒரு சா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம அளவு கணக்கின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கிராம் அளவுள்ள அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, சொல்ல சொல்லப்படும். இந்த அளவுக்கு எடை உள்ள தானியத்தை என்ன செய்யணும், தர்மமாக கொடுக்கணும். பத்து ஏழைகள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த அளவு அப்படின்னா இருபதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிராம் அப்படின்னு வரும். இந்த அளவுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். அடுத்ததாக இப்படி உணவு கொடுக்க முடியல, உணவு கொடுக்கல அப்படின்னா அடுத்து ஆடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆடை எவ்வளவு கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஆடையிலையும் சில உலமாக்கள் இப்படி சொல்றாங்க, ட்ரெஸ் உடை அப்படின்ற வார்த்தை எதுக்கெல்லாம் பொருந்தும் அப்படிப்பட்ட அந்த எல்லா உடையும் என்ன செய்யணும், கொடுக்கணும். மேல் மேலாடை, கால் சட்டை, கீழங்கி, தலப்பா, இப்படி எல்லாமே என்ன செய்யணும், பெண்களா இருந்தா முகத்திர, இதெல்லாம் சேர்ந்ததாக என்ன செய்யணும், முழுமையான ஆடைய ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா போன்றவங்க எல்லாம் எதை உடுத்திட்டு தொழுதா தொழுக முழுமையாக தொழுக நிறைவேறுமோ அப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கணும். ஆணாக இருந்தா ஆணுக்கு தோதுவான, பெண்ணாக இருந்தா பெண்ணுக்கு தோதுவான ஆடை என்ன செய்யணும், முழுமையாக பத்து நபர்களுக்கு ஆடை கொடுக்கணும் என்பதாக சொல்றாங்க. சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லா அவர்கள் தலையில சுருட்டுறதுக்கு ஒரு தலப்பாகையும் உடம்புல ஒரு சுற்றுற அளவுக்கு ஒரு பெட்ஷீட் மாதிரி என்ன செய்யலாம், கொடுக்கலாம்னு மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி பல்வேறு விதமான கருத்துகள் இருக்கு. மூன்றாவதாக அடிமையை உரிமை விடணும். பொதுவா அல்லாஹ் தாலா உயர்ந்ததை சொல்லி அது முடியலன்னா அடுத்து, அது முடியலன்னா அடுத்து அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அல்ல அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்யறான், முதல்ல நமக்கு இலகுவானதை முதல்ல உணவை சொல்றான். அதை விட அதிகமா நல்லா தர முடியும் அப்படின்னா ஆடை, அதை விட உயர்ந்தது தரணும்னு நினைச்சீங்கன்னா அடிமை உரிமை விடுறது அப்படின்னு அர்த்தத்தை நம்ம விளங்கிக்கிறோம். இல்லைன்னா உணவளிக்கிறதை விட அடிமை உரிமை விடுறது சாதாரண நினைச்சிடாதீங்க. அடிமை உரிமை விடுறது மிகப்பெரிய நன்மை. அதிகப்படியான செலவு செய்து வாங்கி விற்பனை அது அது விடுதலை செய்யறது. அந்த காலத்துல அடிமைகள் மிக உயர்ந்த நிலையில விற்கப்பட்டு கொண்டிருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சத்தியத்தை முறித்த சமயத்துல இந்த ஒரு அடிமையை வாங்கி உரிமை விட்டாங்க, விடுதலை செஞ்சாங்க அப்படின்றத ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடியுது. ஆக இந்த மூன்று விதமான முறைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சத்தியத்திற்கான பரிகாரமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஆகவே இது இந்த மூணுல எதை செஞ்சாலும் தாராளமாக என்ன செய்யலாம், தாராளமாக செய்யலாம் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததான் அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கும் போது என்ன சொல்றான், வஹ்ஃபது ஐமானக்கும், உங்களுடைய சத்தியங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப சத்தியத்தை என்ன செய்யணும், நம்ம சத்தியம் செய்தோம் அப்படின்னா அந்த சத்தியத்தை காப்பாற்றணும். சத்தியத்தை முறிச்சா பரிகாரம் தரணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன அர்த்தம் வைக்கணும் அப்படின்னா, செஞ்ச சத்தியங்களை பரிகாரம் செலுத்தாம நம்ம நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, கைவிட்டுறாதீங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப சத்தியம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த சத்தியத்தை நிறைவேற்றணும். அல்லது அந்த சத்தியத்தை நம்ம முறிக்கணும்னு நினைச்சோம்னா அதற்குரிய பரிகாரம் சரியான முறையில என்ன செய்யணும், கண்டிப்பாக கொடுத்தரணும் அப்படின்றதும் இந்த ஆயத்துல நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. என்று சொன்னா நிறைய நம்ம சத்தியம் வாழ்க்கையில செஞ்சிருப்போம், அந்த சத்தியத்தை முறிச்சிட்டு அப்படியே வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருப்போம் அப்படின்னா இங்க அல்லாஹுடைய ஒரு கட்டளை நம்ம என்ன செய்யறோம், மீறியவராக ஆகிறோம். அதனாலதான் அல்லாஹ் என்ன செய்யறான், வலாக்கி யுஆஹிதுக்கும், உங்களை அல்லாஹ் தண்டிப்பான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்றான். ஆகவே அது மாதிரி சில காரணங்களால் நம்முடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கலாம். ஆகவே நம்முடைய வாழ்நாளை நாம் சத்தியம் செய்திருப்போம் என்று சொன்னால் அந்த சத்தியத்தை சரியான முறையில் நாம் கடைபிடித்திட வேண்டும். ஒரு கால் அந்த சத்தியத்தை முறிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அந்த சத்தியத்தை முறித்ததற்கான பரிகாரத்தை நாம் சரியான முறையிலே உரிய முறையிலே நாம் கொடுத்திட வேண்டும் என்ற இந்த சட்டத்தை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் அமல் செய்ய தௌஃபீக் செய்திருவானாக.